ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி நீ நினச்சதையும் ஆசைப்பட்டதையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். தாமதமானாலும் உனக்கானதை நிச்சயமாக இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைப்பேன்ற நம்பிக்கையோட இரு. இப்போது நீ மன அமைதியோடு இருந்தாலே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் இன்றோடு முடிச்சு வச்சுட்டு நாளைக்கு நீ எதிர்பார்த்த விஷயத்த உன் விருப்பம் போல நிறைவேற்றி கொடுத்துருவேன். எங்கே பேசினாலும் யாருக்கிட்ட பேசினாலும் யோசிச்சு பேசு. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மட்டும் உயிரோட இல்லை, நீ பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்கு. நீ பேசக்கூடிய வார்த்தைகள் இன்னொருவர் மனசுக்குள்ளே போய் இறங்கி இந்த உலகத்தில் அவங்க ஆயுள் முழுவதும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எந்த வார்த்தையையும் யார் மனசையும் காயப்படுத்தாமல் பேச கற்றுக்கோ. நீ இந்த உலகத்தில் வாழும்போதே உனக்கு பிடிச்சவங்களோட வாழ்ந்துடு. ஏன்னா அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா பேசிக்கலான்னு யாரிடமும் பேசுவதை நீ தள்ளி வச்சினா யார் எப்போ இந்த உலகத்தை விட்டு போவாங்கன்னு யாராலும் சொல்ல முடியாது தானே. வாழ்க்கையில் மறு ஒத்திகையே கிடையாது. சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும் போதே அதை அப்படியே பயன்படுத்திக்கணும். மறுபடியும் சில சந்தர்ப்பங்கள் திரும்பி வராமலே கூட போய்விடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் சண்டை போடாமல், யார் மனசையும் காயப்படுத்தாமல் எல்லார்கிட்டையும் அன்பாக பேசுகிற பழக்கத்தை வச்சுக்கோ. உனக்கு தெரிஞ்ச உனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வதற்கு நீ தயங்காதே என் தங்கமே. அடுத்தவங்க உனக்காக வந்து ஏதாவது செய்வாங்க, அல்லது நீ கேட்டதுக்கு அடுத்தவங்க சம்மதம் கொடுப்பாங்க, அல்லது உனக்காக உதவி செய்வாங்க நீ காத்துக்கிட்டு இருந்தீன்னா நேரமும் வாய்ப்பும் உனக்காக காத்திருக்காதுன்னு புரிஞ்சுக்கோ. நீ என்ன நினைக்கிறியோ, எதுவும் வாழ்க்கைக்கு சரியாக வரும்னு சிந்திக்கிறியோ அதை உடனுக்குடனே செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். யாருக்காகவும் எதுக்காகவும் எப்போதுமே நீ காத்திருக்க வேண்டாமே செல்லமே. உன் கஷ்டங்களை எல்லாம் இன்றோடு முடிச்சு வச்சு நாளையிலிருந்து நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உன் பக்கமாக நான் திருப்பி விட போகிறேன். உனக்கான ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகுது. செல்வங்கள் உன்கிட்ட வந்து சேரப்போகுது என் செல்லமே. இந்த வராகியம்மா உன் வேண்டுதலையும் நம்பிக்கையையும் பொறுத்து உனக்கானதை சீக்கிரமாகவே நிறைவேற்றி கொடுத்துருவேன். உன்னுடைய பிரார்த்தனைகளில் நீ எந்த அளவுக்கு தீவிர நம்பிக்கையோடு நடக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கியோ அவ்வளவு சீக்கிரமாக அது நல்லபடியாக நடந்துடும். உன் சிந்தனையிலும் செயலிலும் நான் இருக்கும்போது எந்த பயமும் வரக்கூடாது.
எப்பவுமே சிந்தனையை துணிவா தைரியமாக வச்சுக்கோ. உன் செயல்களையும் உறுதியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் துன்ப காலங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன்னோட நல்ல மனசுக்கு நிச்சயமா உன் வாழ்க்கையில நல்லது நடந்தே தீரும் என் செல்லமே. உன் பக்திக்கும் பாசத்துக்கும் அடிமையாக தான் இந்த வராகியம்மா உன் விருப்பத்தை நிறைவேற்றி நீ நினைச்சதை நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையின் வெளிப்பாடு தானே உன்னுடைய பக்தி. பக்தியின் மூலமாக முழு நம்பிக்கையோடு நீ என்னை கூப்பிட்டினா எந்த ரூபத்திலாவது யார் மூலமாகவாவது நான் வந்து உனக்கானதை நிச்சயமாக செஞ்சு கொடுத்துருவேன். என் மேலே நம்பிக்கையோடு இருந்தினா இருளுக்குள்ளும் இருந்து ஒளியாக நான் வந்து உனக்கான உதவிகளை செய்வேன். எந்த சிக்கலும் பிரச்சனையும் உன் வாழ்க்கையில் வரவிடாம நான் அருள் செய்ய வந்துவிட்டேன் என் செல்லமே. நீ யாராலும் கைவிடப்படவில்லை. இந்த வராகியம்மாவின் அருளும் ஆசீர்வாதங்களும் எப்போதுமே உன் கூட இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. கண்மூடித்தனமாக ஒருவரை நம்புவதை விட கண்ணை மூடிக்கிட்டு வராகியம்மா துணைன்னு நீ சொன்னீன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் துன்ப காலங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இனிமே உன் வாழ்க்கையில எல்லா செல்வமும் பெற்று சிறப்பாக நீ வாழப்போற. அழுகையை விட்டுட்டு என் மேலே முழு நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில விசேஷமான மாற்றங்கள் உண்டாகும். உனக்கு இருக்கிற எல்லா சிக்கல்களையும் என் அருளால் கரையச் செய்து காணாமல் போகச் செய்து நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். உனக்குள்ளே இருக்கக்கூடிய வேதனைகள்ல இருந்தும் மன அழுத்தங்கள்ல இருந்தும் நான் உன்னை மீட்டெடுக்கணும்னு முடிவெடுத்துட்டு தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். இப்போது நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் பிறகு கண்டிப்பாக உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன். முக்காலமும் அறிந்த இந்த வராகியம்மா இனிமே உன் வாழ்க்கையில் வருங்காலத்தில் நீ நினச்சதே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன் என் செல்லமே. உன் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்த நானு உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன். என் பாதத்தில் தலையை வச்சு வணங்கிய உன்னை யார் முன்னாலையும் தலை குனியவோ தாழ்ந்திடவோ விட்டுட மாட்டேன். நீ நினைக்கிற அளவுக்கோ நீ பயப்படுற அளவுக்கோ எதுவுமே தப்பாக போயிடாது. முதல்ல பயப்படுறதை நிறுத்து. என்ன மீறி உன் வாழ்க்கையில் எதுவுமே கஷ்டத்தை கொடுக்க விடமாட்டேன் என் செல்லமே. அது தப்பாயிடும் இது தப்பாயிடும்னு நீயாக வீணாக கற்பனை செஞ்சு நம்பிக்கை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் ஒருபோதும் வீண் போகாது. கர்ம வினையை தீர்க்கக்கூடிய நல்ல சக்தியாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காக கஷ்டப்பட போற? உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் இன்றோடு நான் காணாமல் போக செய்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரேன். தேவையை கட்டுப்படுத்திட்டு மனசை அமைதியாக வச்சுக்கோ.
இழந்ததை பற்றி சிந்திக்காமல் இன்னும் நீ பெறுவதற்கு என்ன இருக்குன்னு பற்றி யோசனை செய்யி. நீ என்னவெல்லாம் ஆசைப்பட்டியோ, எதையெல்லாம் அடையணும்னு நினச்சியோ அது எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை புது பிரகாசத்தோடு நீ வாழும்படி இந்த வராகி அம்மா செய்ய போகிறேன். உனக்கு புதுமையான மகிழ்ச்சியான இறை அனுபவம் கிடைக்க போகுது. இந்த இறை மீது நீ வச்ச பக்தியின் காரணமாக இந்த வராகி அம்மா இன்பமயமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன் மனசையும் மகிழ்ச்சியானதாக மாற்ற போகிறேன். கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாம் தவற விடாதே. ஒவ்வொரு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற பாரு. நான் உனக்காக எல்லா நல்ல வழிகளையும் காட்டுவேன் என் செல்லமே. காரண காரியம் இல்லாமல் எந்த ஒரு செயலும் உன் வாழ்க்கையில் நடக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக நிறைய நல்லதை நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் இந்த கெட்ட காலமும் கஷ்ட காலமும் முடிஞ்சு போய் நல்லதை நல்லபடியாக நீ அனுபவிப்ப. எப்போதுமே பலன் என்ன கிடைக்கும், இதனால நமக்கு என்ன லாபம்னு யோசிக்காம உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக நீ செய்யும்போது உன் கடமையும் பொறுப்பும் சேர்ந்தே உன் வாழ்க்கைக்கான வெற்றி பாதையை உனக்கு காட்டும். இந்த வராகியம்மா மேலே முழு நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு துணையாக, உனக்கு நிழலாக நான் இருந்து நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போல நடத்தி முடிச்சிடுறேன். உன் சோகங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு புன்னகையோட சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. எதுவுமே பெருசாக நீ பேராசைப்படுற பிள்ளை இல்லைன்னு எனக்கு தெரியும். சில சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீ ஆசைப்படுறத கூட கொடுக்க முடியாத சக்தியாகவா இந்த வராகியம்மா இருப்பேன்? நிச்சயமாக இல்லை. நீ ஆசைப்பட்டதையும் நீ விருப்பப்பட்டதையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் இந்த வராகியம்மா இப்போது உன்னை தேடி வந்தேன். உன்னை பிடிச்சவங்களே உன்னை வெறுக்கிறாங்களே, உனக்கு பிடிச்சவங்களும் உன்னை விட்டு விலகி போகிறாங்களே நினச்சி நீ வருத்தப்படுறதும் கண்ணீர் விடுறதும் எனக்கு தெரியும். அம்மா வராகி தாயே, நான் என்ன தப்பு செஞ்சேன், எதுக்காக எனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு தானே வருத்தப்பட்ட? உன் மனசாட்சிக்கு விரோதமான செயலை நீ செஞ்சது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு அது புரியாம தான் உன்னை தப்பாக நினச்சி தவறாக நினச்சி உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. ஒரு சிலர் உன் மனசு புண்படும்படி எதையாவது செஞ்சாலும் அதை நினச்சி நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன்னுடைய வேலைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து. கூடிய சீக்கிரம் எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு தானாக உன்னை தேடி வரும்படி இந்த வராகியம்மா நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறதுக்காக நீ ஏன் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்க?
எதையுமே அப்புறம் நாளைக்குன்னு தள்ளி போட போட உன்னுடைய வெற்றி தான் தள்ளி போகும், உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றம் தான் தள்ளி போகும்னு புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கே நல்ல முடிவாக எடுத்து அதை உடனே செயல்படுத்த ஆரம்பி. எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நீ நினச்சது போலவே நடக்கும்படி இந்த வராகி அம்மா அற்புதங்களை செஞ்சு காட்டுறேன். நீ என்னை வணங்கும்படி செய்தது இந்த வராகி அம்மா நான் தான். அப்படி இருக்கும்போது இப்போது நீ என்ன வந்து வணங்கும்போது நான் உன்னை கண்டுக்காம விட்டுடுவேனா என்ன? நிச்சயமா நீ போகிற இடத்துலையும் நீ பார்க்குற இடங்கள்லையும் என் உருவம் உன் கண்களில் பட்டுக்கிட்டு தான் இருக்குதுன்னாலே நான் உனக்கு அருளாசிகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ என்னை நம்பிக்கையோடும் பக்தியோடும் வணங்கும்போது அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைச்சே தீரும். நேர்மறை எண்ணங்களோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இனி எல்லாமே உனக்கு சுகமாகவும் சந்தோஷமாகவும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் பிரச்சனையாகவும் சிக்கல்களாகவும் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அம்மா தாயே, இதை மட்டும் எப்படியாவது நடத்தி கொடுத்துடுங்கன்னு நீ எந்த விஷயத்துக்காக என்கிட்ட வேண்டுதல் வச்சியோ அதை நிச்சயம் நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிச்சிடுறேன். உனக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, ஜாதக கோளாறு சரியில்லை, ராசி சரியில்லைன்னு யார் என்ன சொன்னாலும் எதை பற்றியும் நீ கவலைப்படாத. உனக்கு எந்த தடங்கள் வந்தாலும், எந்த பிரச்சனைகள், எந்த கோளாறுகள் இருந்தாலும் அத்தனையையும் சரி செஞ்சு சந்தர்ப்ப சூழ்நிலையை உனக்கு சாதகமாக நான் மாற்றி காட்டுறேன். நீ மனசார என்ன நினச்சினா அடுத்த நிமிஷமே நான் உன் கண்ணு முன்னால் வந்து நிற்பேன். உன்னுடைய உண்மையான நம்பிக்கையான பாசமும் பக்தியும் மட்டுமே இந்த வராகி அம்மாவுக்கு போதுமேன் செல்லமே. எப்பவுமே எதையுமே அதிகமாக யோசிச்சு அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு அதன்படி நடக்காதே. எல்லாத்தையும் சரியாக நிதானமாக பொறுமையாக யோசிச்சு உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செயல்படுத்த ஆரம்பி. இந்த வராகி அம்மா நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். இன்னும் எத்தனை நாள் காத்திருக்கணுமோ நினச்சி கவலைப்படாத. எல்லாத்தையும் இன்றோ முடிச்சு வச்சுட்டு நாளைக்கு நீ நினச்ச காரியங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிச்சிடுறேன். நம்பிக்கையோட காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமே நீ நினச்சது போல நல்லபடியாகவே நடந்து முடியும்.